માણસોને પીવાની તકલીફ,
இங்குள்ள மனிதர்களுக்கே தண்ணி இல்லை, அப்புறம் விலங்குகளுக்கு எப்படி தண்ணி கொடுக்கறது? எல்லா வீட்டுக்கும் தனித்தனியாக குடிநீர் குழாய் கிடைக்கும்னு சொன்னாங்க. கடந்த இருபது ஆண்டுகளாக அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்.
இங்க கடுமையான தண்ணீர் பஞ்சம் இருக்கிறதால என்னுடைய மனைவிக்கே என் கூட வாழ பிடிக்கல.
தண்ணீர் இல்லாத காரணத்தினால நாங்க இந்த வீட்டெல்லாம் விட்டுட்டு வேற இடத்துக்கு போயிட்டோம். இப்போ இந்த வீடுகள்லாம் இடிஞ்சு விழுற நிலைமையில இருக்கு. நாங்க என்ன செய்ய முடியும்?
નળથી જળ આવી વાતો તમે અનેક
அரசியல்வாதிகள் குழாய் வழியாக குடிநீர் என முழக்கமிடுவதை நீங்கள் கேட்டிருக்கலாம். இந்த கிராமத்தில் குழாய்கள் இருக்கின்றன, ஆனால் அதன் வழியாக தண்ணீர் கிடைப்பதில்லை. தண்ணீர் பற்றாக்குறையால் இந்த கிராம மக்கள் வேறிடம் நோக்கி புலம்பெயர்ந்து விட்டனர். அவர்கள் விட்டுச் சென்ற வீடுகள்தான் இவை. இதர உடைமைகளையும் கூட அவர்கள் இங்கேயே விட்டு சென்று விட்டார்கள். பனஸ்கந்தா மாவட்டத்தின் பல கிராமங்களிலும் இதே பிரச்சனை நீடிக்கிறது. இந்த கிராம மக்கள் அனைவரும் வேலைக்காகவும் தண்ணீர் பற்றாக்குறையாலும் புலம்பெயர்ந்து வருகின்றனர்.
જગ્યા ઉપર અલગ સ્થળો પર જઈ રહ્યા છે.
પાણી વગર પાણીની કોઈ
இங்க தண்ணீருக்கு எந்த ஏற்பாடும் இல்ல. தண்ணீர் இல்லாம எப்படி இந்த வீட்டுல வாழ்றது? இந்த வீடுகள் எல்லாம் இப்போ இடிஞ்சு விழுற நிலைமையில இருக்கு. இந்த வீடுகள் எல்லாம் எங்களுடையதுதான். தண்ணீர் பற்றாக்குறைனால எல்லாருமே இங்கிருந்து வேற வேற ஊருக்கு போயிட்டாங்க. பருவகாலம் வரும்போதெல்லாம் இந்த வீடுகள்ல யாரும் வாழவே முடியாது. தண்ணீர் லாரிகள் வழியா இங்க விநியோகிக்கப்படுது. அதனால தண்ணி லாரி வரும்போது யார் வீட்டுல இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தண்ணி கிடைக்கும், மத்தவங்களுக்கு கிடைக்காது. நாங்க வேலைக்கு போயிட்டா தண்ணிக்கு வழியே இல்ல. அதனாலதான் நாங்க எங்க வீடுகளை விட்டுட்டு வேற இடத்துக்கு போறோம்.
પાણી વગર એટલે ઘર તાળા માર્યા.
தினமும் வேலைக்காக நீங்கள் எங்கே செல்கிறீர்கள்?
வேலைக்காக நாங்க வேற கிராமங்களுக்கு மாறி போயிட்டோம். தண்ணியே இல்லாம நாங்க என்ன செய்ய முடியும்?
ஆனால் ஒவ்வொரு வீட்டிற்கும் தண்ணீர் வழங்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் சொல்கிறதே.
આ નળ તો નાખ્યા, શું કરવાના?
இங்க குழாய்கள் இருக்கு, ஆனா அதுல இருந்து ஒரு நாள் கூட தண்ணி வந்ததில்ல. குழாய்களும் ஏற்கனவே சேதமடைஞ்சிருச்சு.
પાણી તો કદી આવ્યું જ નથી.
મારા પાણીને ત્રાસને કારણે
தொடர்ந்து தண்ணீர் தட்டுப்பாடு கடுமையா இருப்பதால என்னுடைய மனைவிக்கே என்னோட வாழ பிடிக்கல. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த கிராமத்துல இருக்கும் இளைஞர்களுக்கு வேற கிராம மக்கள் பொண்ணு கொடுக்க தயங்குறாங்க. இந்த கிராமத்துல பல வீடுங்க கைவிடப்பட்டும் இடிஞ்சு விழுகிற நிலையிலும் இருக்கு. இங்கு இந்த பிரச்சனை நீண்ட காலமா இருந்தாலும் ஒருத்தர் கூட தீர்க்க முன் வரல. நாட்டோட எல்லைக்கு பக்கத்துல இருக்க இந்த கிராமத்துல தண்ணீருக்கு எந்த ஏற்பாடும் இல்லாதனால படிக்கிற குழந்தைகளுக்கு கூட தண்ணீர் இல்லை. இதனால மக்கள் வேறு இடத்தை நோக்கி போயிட்டாங்க.
બધા ઘર છોડીને જતા રહ્યા.
અમારે પાણીની તકલીફ ખૂબ છે બહુ.
இந்த கிராமத்துல கடுமையான தண்ணீர் பிரச்சனை இருக்கு. தலையில பானைய வச்சு வச்சு என்னோட முடியெல்லாம் கொட்டி போச்சு. என்னோட அறுபது வருஷ வாழ்க்கையில இதுவரைக்கும் ஒரு முறை கூட இந்த கிராமத்துல சரியான நீராதாரம் இருந்ததில்ல. என்னோட குடும்பத்துக்கு தண்ணீர் எடுக்கிறதுக்காக நான் ரெண்டு மணி நேரம் நடக்கணும். இது ரொம்ப தூரமா இருக்கிறதால வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பல முறை ஓய்வெடுக்க வேண்டிய தேவை இருக்கும்.
વિહામાં ખાતો ખાતો વરાય છે.
அரசின் நல்சே ஜல் யோஜனா திட்டத்தின் அறிக்கையின்படி பனஸ்கந்தா மாவட்டத்தில் உள்ள நூறு சதவீத பேரும் வாரத்தில் ஒரு முறையாவது குழாய் வழியாக தண்ணீரை பெறுவதாக அரசு கூறுகிறது. ஆனால் மறுபுறம் உள்ளூர் அதிகாரிகள் சத்தர்புரா போன்ற கிராமங்களுக்கு இன்னமும் தண்ணீர் லாரிகள் மூலமே நீர் அனுப்பப்படுவதை ஒப்புக்கொள்கின்றனர்.
હાલના ઉનાળાની ગરમીની સિઝનમાં
கோடை காலங்களில் எல்லைக்கு அருகிலுள்ள கிராமங்களுக்கு நாங்கள் குழாய் வழியாக தண்ணீரை அனுப்புகிறோம். சத்தர்புரா கிராமத்தில் நூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் வசிக்கின்றனர். தண்ணீர் லாரிகள் மூலம் தொடர்ச்சியாக அந்த மக்களுக்கு தண்ணீரை வழங்கி வருகிறோம். இது தொலைதூர கிராமம். இங்கு நிலத்தடி நீரும் உப்புத்தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. இவர்களுக்கு குழாய் மூலம் நீர் விநியோகிப்பது சாத்தியமில்லாமல் இருக்கிறது.
તે ટેન્કરથી પાણી પૂરું પાડવામાં આવી રહ્યું છે.
બનાસકાંઠા જેવા જિલ્લાઓમાં
காலநிலை மாற்றம் காரணமாக பனஸ்கந்தா பகுதியில் குறைந்த அளவிலான மழையே பொழிகிறது. இதனால் மக்கள் தங்கள் மூதாதையர்கள் வாழ்ந்த கிராமங்களை விட்டு வேறு ஊர்களுக்கு செல்கின்றனர். இந்நிலையால் காலநிலை அகதிகள் உருவாகியுள்ளனர். பனஸ்கந்தா மக்கள் தங்கள் பண்ணைகளையும் வீடுகளையும் விட்டுவிட்டு அகமதாபாத் போன்ற நகரங்களுக்கு செல்கின்றனர். இது மிகவும் தீவிரமான பிரச்சனை. நல்சேஜல் போன்ற திட்டங்களுடன் குஜராத் ஒரு முன்மாதிரி மாநிலமாக கருதப்பட்டாலும் இந்த மக்கள் ஏன் சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை.
છે.